அனைவருக்கும் வணக்கம். சென்னைப் பல்கலைக்கழகம் தமிழ் மொழித்துறை வழங்கக்கூடிய பாரதியார் அறக்கட்டளை சொற்பொழிவு இனிதே தொடங்குகிறது. சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நிகழ்வின் துவக்கமாக தமிழ்த்தாய் வாழ்த்து. நிகழ்விற்கான வரவேற்புரை வழங்கிட நம் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் வே. நிர்மல செல்வி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். சென்னைப் பல்கலைக்கழகம் தமிழ் மொழித்துறையின் தொடர் பொழிவுகளில் இன்று பாரதியார் அறக்கட்டளையின் சிறப்பு சொற்பொழிவானது இனிதே தொடங்குகின்றது. இன்றைய பொழிவில் பாரதியின் புதுவை வாழ்க்கை எனும் பொருண்மையில் அருமையானதொரு பொழிவினை நம்மிடையே வழங்க வந்திருப்பவர் கடலூர் பெரியார் அரசு கலைக்கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் சொ. ஏழுமலை ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் மகாகவி பாரதி குறித்த ஆய்வுகளில் தொடர்ந்து இயங்கி வரும் ஓர் பேராளுமை. பாரதியின் வாழ்க்கை, படைப்புகள் மற்றும் அவரின் தமிழியல் சிந்தனைகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருபவர். மகாகவி பாரதியார் வாழ்க்கை வரலாறு உண்மைகளும் புனைவுகளும் என்ற நூல் பேராசிரியர் அவர்களின் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு நூலாகும். பாரதியின் தமிழியற் சிந்தனைகளையே தன் முனைவர் பட்ட ஆய்வாக அமைத்து கொண்டவர். பாரதியியல், தமிழ் இலக்கியம், திருக்குறள் என்ற தளங்களில் தொடர்ந்து இயங்கி வரும் பேராசிரியர் ஐயா ஏழுமலை ஐயா அவர்களை தமிழ் மொழித்துறை சார்பாக வணங்கி வரவேற்று மகிழ்கிறோம். பொழிவினை தொடர்ந்து பாரதியார் அறக்கட்டளை கருத்தரங்கமானது தொடங்க இருக்கின்றது. கருத்தரங்கத்தின் பொருண்மை புதுவையில் மலர்ந்த பாரதி இலக்கியங்கள் எனும் பொருண்மையில் அமர்வுகள் அரங்கேற இருக்கின்றது. கருத்தரங்கின் முதல் அமர்வினை தலைமையேற்றும் பாரதியின் கனவு என்னும் பொருண்மையில் உரை வழங்கியும் சிறப்பிக்க வருகை புரிந்திருப்பவர் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ஜே. சுடர்விழி அம்மா அவர்கள். பேராசிரியர் அவர்கள் மு. அருணாசலனாரின் தமிழியல் பணிகள் குறித்து ஆய்வு செய்து தன் முனைவர் பட்டம் பெற்றவர். சிலம்பில் மனிதநேயம், இலக்கிய மணிகள், எழுதுதல் அவளின் சுதந்திரம், இங்கிவரை யாம் பெறவே என குறிப்பிடத்தக்க பல படைப்புகளை இலக்கிய உலகுக்கு வழங்கிய பெருமை அம்மா அவர்களுக்கு உண்டு. பல அறக்கட்டளை பொழிவுகள், கல்வி நிலையம், வானொலி நிலைய உரைகள் தொடர்ந்து வழங்கி வருபவர். இந்து தமிழ் திசை, காலச்சுவடு, காக்கை சிறகினிலே போன்ற தமிழ் உலகின் முன்னணி ஆய்விதழ்களில் தொடர்ந்து எழுதி வருபவர்.
தமிழ் இலக்கியம், இலக்கணம், பெண்ணியம், கவிதை, கதை, உரைநடை, ஆய்வு, நூல் அறிமுகம் என தமிழ் இலக்கிய உலகில் அவர் பேசாத தளங்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு சிறந்த ஓர் ஆளுமை. பேராசிரியர் அவர்களை தமிழ் மொழித்துறை சார்பாக வணங்கி வரவேற்று மகிழ்கிறோம். தொடர்ந்து இன்னும் அம்மா அவங்க வந்துகிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க. தொடர்ந்து வரும் அமர்வுகளில் நம் துறையின் விருந்து நிலை பேராசிரியர் முனைவர் ப. ரேவதி அவர்கள் தராசு என்ற நூல் குறித்தும், இளம் புயல் வழக்கறிஞர் கோசு சிம்மாஞ்சனா அவர்கள் THE FOX WITH THE GOLDEN TAIL எனும் நூல் குறித்தும் அருமையான உரைகளை தர இருக்கின்றார்கள். அவர்களையும் தமிழ் மொழித்துறை சார்பாக வணங்கி வரவேற்று மகிழ்கிறோம். மேலும் இத்தகைய அருமையான பொழிவுகளை ஏற்பாடு செய்தும் தலைமையேற்றும் நம்மையெல்லாம் வழி நடத்தும் எங்கள் தமிழ் மொழித்துறையின் தலைவர் பேராசிரியர் யா. Manikandan ஐயா அவர்களையும், நிகழ்வு சிறக்க வருகை புரிந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள், குறிப்பாக வழக்கறிஞர் சுமதி அம்மா அவர்களையும், பேராசிரியர் பெருமக்கள், நிகழ்வின் நன்றியுரையை நவிழ இருக்கும் முனைவர் வாணி அறிவாளன் அம்மா அவர்களையும், நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவர்களையும், அன்பு மாணவ செல்வங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி.
அம்மா அவர்களுக்கு நன்றி. நிகழ்விற்கான தலைமை உரையினை வழங்க நம் துறையின் தலைவர் பேராசிரியர் ய. Manikandan ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதியார் பெயரால் அமைந்திருக்கின்ற அறக்கட்டளை இந்த அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை தமிழக அரசால் நிறுவப்பெற்றதாகும். ஆண்டுதோறும் எல்லா நாள்களிலும் ஏதோ ஒரு காரணத்தாலாவது நாம் பாரதியை நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து சில மணி நேரங்கள், ஏறத்தாழ ஒரு நாள் அளவுக்கு பாரதியை குறித்து சிந்திக்கிற வாய்ப்பாக இந்த அறக்கட்டளை நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் நமக்கு உள்ளத்தை நிறைவிக்கிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது. இந்த நிகழ்ச்சியின் இந்த அறக்கட்டளையின் விதிப்படி ஒரு அறக்கட்டளை பொழிவும் ஒரு கருத்தரங்கமும் நிகழ வேண்டும். இந்த அறக்கட்டளையின் பொழிவை இந்த ஆண்டு நிகழ்த்த வருகை தந்திருப்பவர் பேராசிரியர் ஏழுமலை அவர்கள். பொதுவாக தமிழகத்தில் அடிக்கடி உச்சரிக்கப்படுகிற பெயர்களில் ஒன்றாக முனைவர் ஏழுமலை என்கிற பெயர் இருந்ததில்லை, இருப்பதும் இல்லை. ஆனாலும் இந்த மிகப்பெரிய அறக்கட்டளையின் அறக்கட்டளை பொழிவை நிகழ்த்த அவரை நான் அழைத்திருக்கிறேன்.
என்ன காரணம்? ஒரு ஆண்டுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் இங்கே நினைவு கூறலாம் என்று நினைக்கிறேன். பல முக்கியமான நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்பது போலவே புதுவையில் உள்ள ஒரு முக்கியமான அமைப்பு என்னை பாரதி குறித்து பேச அழைத்திருந்தது. நான் சிறப்பு விருந்தினர். இன்னொரு முக்கியமான சிறப்பு விருந்தினர் புதுவை மாநிலத்திலே அமைச்சராக இருக்கிற லட்சுமி நாராயணன் அவர்கள். இரண்டு பேரும் முக்கியமானவர்களாக அதிலே பங்கேற்றோம். நான் பேசத் தொடங்கினேன் சிறப்பு விருந்தினர் என்னும் நிலையில். பேச்சின் தொடக்கத்திலேயே ஒரு கேள்வியை கேட்டேன். இங்கே ஏழுமலை வந்திருக்கிறாரா என்று கேட்டேன். ஏனென்றால் ஏழுமலை என்கிற பெயர் அந்த அழைப்பிலே பேசுபவர்களில் ஒருவராக இடம்பெற்றிருந்தது. ஆனால் மேடையில் அமர்ந்திருந்தவர்களில் யார் யார் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த முக்கியமான 4-5 பேரை நான் அறிவேன். அதில் ஏழுமலை என்பவர் இல்லை. உடனே முன் வரிசையிலிருந்து இந்த பேராசிரியர் ஏழுமலை எழுந்து நின்றார். நான் உடனே அந்த அமைச்சர் உள்ளிட்டவர்களை பார்த்து சொன்னேன், முதலில் அவருக்கு ஒரு இருக்கையை இங்கே போடுங்கள். அப்படிப்பட்ட பணியை அவர் செய்திருக்கிறார். அந்த பணியை அங்கீகரிப்பதற்காக, அழைப்புதல் போட்டதற்காக மட்டுமல்ல, இந்த மிகப்பெரிய பணியை செய்ததற்காக அவரை அங்கீகரிக்கிற வகையில் அந்த மேடையிலே அவருக்கு உடனடியாக இருக்கையை போடுங்கள் என்றேன். மேடையில் இருந்தவர்கள் கூட அவருடைய அருமையை அவ்வளவாக உணரவில்லை. நான் அப்பொழுது சொன்னேன், அப்பொழுது எனக்கு தெரியாது அவர் என்னை விட மூத்தவரா இளையவரா என்று. நான் அந்த பழைய காலத்து தொமுசி புதுமை பித்தன் வாழ்க்கையெல்லாம் வருமல்லவா, எங்க ராசா நீ இவ்வளவு காலம் இருந்த, உன்னைத்தானே நான் தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொன்னது போல பல ஆண்டுகளாக நான் இவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினேன். அப்படி நானே பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற அளவுக்கு என்ன அவர் செய்திருக்கிறார், அதுவும் நான் முக்கியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பாரதியியலில் என்றால் மிகப்பெரிய வேலையை அவர் செய்திருக்கிறார். பாரதியியலிலே நாம் சீனி விஸ்வநாதன், பேசு மணி, ஆயிரா வெங்கடாசலபதி இப்படி முக்கியமானவர்கள் பெயர்களை எல்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த முக்கியமானவர்கள் எல்லாம் பாரதியியலை பார்த்திருக்கிற அளவுக்கு ஏறத்தாழ பாரதியியலின் பரப்பு முழுவதையும் அறிந்த ஒருவராக, இந்த நன்கு அறியப்பட்ட ஆளுமைகளுக்கு அப்பால் இருப்பவராக ஏழுமலை ஒருவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு அருமையான நூலை அவர் எழுதியிருக்கார், 800 பக்கத்துக்கு மேல, மிக முக்கியமான நூல். இதில் சிலவற்றில் நான் மாறுபட்டாலும் இந்த நூலை ஒருவர் எழுதியிருக்கிறார் என்றால் பாரதியியலை அங்குலம் அங்குலமாக அவர் அறிந்திருக்கிறார் என்று பொருள். இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்தவர் இன்றைக்கு இந்த தமிழ் சமூகத்திலே உரிய அங்கீகாரத்தை பெறவில்லை என்பதால் தான் அன்றைக்கு உடனடியாக அவரை மேடையிலே அமரச் செய்யுங்கள் என்று அந்த அவைக்கு அறிவுறுத்தினேன். அப்புறம் எடுத்து சொன்னேன், இப்படி இந்த நூல் இருக்க பாரதியல்ல முக்கியமான எல்லாவற்றையும் இவர் பார்த்திருக்கிறார்.
ஒரு மிகப்பெரிய விவாதத்தை, ஆராய்ச்சியை இதிலே பல இடங்களில் நிகழ்த்தி இருக்கிறார். அப்படி உட்பட்ட பெரும் பங்களிப்பை வெளியில் தெரியாமல் பாரதியியலில் நிகழ்த்தி அவர் தன் பணியை செய்து கொண்டிருக்கிறார். கடலூரிலே அரசு கலைக்கல்லூரியிலே இணை பேராசிரியராக பதவி நிலையில் விளங்குகின்றார். அவரிடம் படித்த 2 மாணவர்கள் நம்மிடம் படித்தவராகவும் படிப்பவராகவும் இருக்கிறார்கள். நம்முடைய தமிழனும் அமல்தாஸ் இருவரும். அமல்தாஸ் இப்போது படித்துக் கொண்டிருக்கிறார், தமிழன் ஏற்கனவே இங்கே படித்தவர். இலக்கணத்திலையும் பாரதியியல்லையும் ஆழமான பயிற்சி கொண்டவராக பேராசிரியர் ஏழுமலை விளங்குகின்றார். அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு பாரதியும் தமிழியமும், அதுபோல அவருடைய முனைவர் பட்ட மேலாய்வும் பாரதியை மையமிட்டது. அதனுடைய பெருபேறு தான் இந்த பெரிய நூல். அது மட்டுமல்ல, பாரதியின் இலக்கண அறிவு பற்றி, இலக்கண பயிற்சி பற்றி தொடர்ந்து பலரும் கேள்விகளை எழுப்புவதுண்டு. அதற்கு நுகுமான், நான், சில பேர் தான் சரியான விடைகளை சொல்லி இருக்கிறோம். கைலாசபதி கூட, பாரதியை உச்சத்தில் கொண்டாடுகிற கைலாசபதி கூட யாப்பிலே பாரதியின் யாப்பியல் பற்றி பேசும்பொழுது கொஞ்சம் இடறி இருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கூட எங்களை ஒப்ப அவரும் சரியாக இனம் கண்டு எழுதியிருக்கிறார். அப்படி பாரதியின் இலக்கணம் குறித்தும் இலக்கண அறிவு ஆளுமை குறித்தும் ஆராய்ந்து நூலை படைத்திருக்கிறார். அண்மையிலே அவர் ஒரு நூலை படைத்திருக்கிறார். பாரதியின் புதுமை பெண் உருவாக்கமும் புரட்டி போட்ட சனாதனமும் என்று ஒரு அருமையான நூலை படைத்திருக்கிறார். இதில் இந்த நூலை பற்றி சொல்லும் பொழுது இந்த அவைக்கு ஒரு மிக முக்கியமான இலக்கிய ஆளுமை வருகை தந்து பார்வையாளராக அமர்ந்திருக்கிறார். அவர் தமிழுலகம் உலக அளவில் அறிந்திருக்கிற வழக்கறிஞர், இலக்கிய ஆளுமை சுமதி அவர்கள். ஏன் அவர்களை இங்கே இந்த நூல் பற்றி சொல்லுகிற போது சொல்லுகிறேன் என்றால், அவர்களோடு உயிர் தோழியாக விளங்குபவர் திராவிடர் கழகத்திலே பிரச்சார செயலாளராக இருக்கிற அருள்மொழி அவர்கள். அவர்கள் இந்த நூலுக்கு ஒரு அருமையான அணிந்துரையை எழுதியிருக்கிறார். முதலிலே தயங்கிவிட்டு பிறகு நூலை படித்துவிட்டு மிகச்சிறந்த நூல் என்கிற அடிப்படையில் பாரதியை பற்றி திராவிட இயக்கத்தவர்கள் உணராத பக்கங்கள் இருக்கு இல்லையா, அதை உணர்த்துகிற வகையில் அமைந்திருக்கிறது என்கிற நிலையில் அருள்மொழி அவர்கள் இதற்கு ஒரு அருமையான அணிந்துரையை வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய வழக்கறிஞர் சுமதி பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கல் மண்டபம் என்று ஒரு அற்புதமான புதினத்தை படைத்திருக்கிறார்கள். சாகித்ய அகாடமி விருது பெறத்தக்க அளவுக்கு, அது சிறந்த நூல்கள் விருது பெறுமானால் அதிலே விருது பெறக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்த நூல் அந்த நூல். அதனுடைய பேசு பொருளும் மிக முக்கியம். அந்த படைப்பு ஆற்றல் இருக்குல்ல, ஒரு புதினத்தை படைக்கிற ஆற்றல், அதுவும் உச்சத்திலே உயிர்ப்போடு திகழ்கிற ஒரு புதினம் அந்த புதினம். பல சிறுகதைகளை படைத்த ஆளுமை. அவர்கள் சொற்பொழிவாளர் என்கிற ஒரு பரிமாணமும் மட்டுமில்லை, முன்னணி வழக்கறிஞர் என்கிற ஒரு பரிமாணம் மட்டுமல்ல, மிகச்சிறந்த மிக முக்கியமான எழுத்தாளர் வழக்கறிஞர் சுமதி அவர்கள். அவர்களுடைய நெருங்கிய தோழியான அருள்மொழி அவர்கள் இந்த நூலை அருமையாக மதிப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள். இப்படி பாரதி அல்ல மிக முக்கியமான பங்களிப்பை நிகழ்த்தி இருக்கிறவர் என்கிற வகையில்தான் நாம் பேராசிரியர் ஏழுமலை அவர்களை இன்றைக்கு அழைத்து மகிழுகின்றோம். அவர்கள் இன்றைக்கு அறக்கட்டளை சொற்பொழிவை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதுபோலவே அறக்கட்டளை பொழிவை அடுத்து தமிழுலகத்தில் துடிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிற பேராசிரியர் சுடர்விழி அவர்களுடைய தலைமையில் நம்முடைய அன்புக்குரிய விருந்துநிலை விரிவுரையாளர் ரேவதியும் வரவேற்புரையில் நம்முடைய பேராசிரியர் நிர்மலர் செல்வி சொன்னது போல இளம் புயல், அப்படிதானே சொன்னீங்க? ஆமாம், இளம் புயல் வழக்கறிஞர் சிம்மாஞ்சனா. அம்மா கேட்கல, நீங்கள் வெளில போயிருந்தீங்க, நீங்கள் வரவேற்புரையும் போது வெளியில போயிருந்தீங்க. இளம் புயல் என்று குறிப்பிட்டது மிக இல்லை. இன்றைக்கு இலக்கிய உலகத்தில் சொற்பொழிவு கலைங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. பெர்னார்ட் பேட் என்பவர் உலக அளவில் செயல்படக்கூடிய தமிழியல் ஆராய்ச்சியாளர். இப்பொழுது இல்லை, மறைந்து விட்டார். அவர் தமிழ்நாட்டுக்கே வந்து மதுரை பகுதியில் தங்கி சொற்பொழிவு கலை தமிழ்நாட்டில் வளர்ந்தது, தமிழ் சமூகத்தை மாற்றி அமைத்தது. ராஜாஜி பேச்சு, அறிஞர் அண்ணா பேச்சு, பெரியார் பேச்சு, இப்படி இந்த பேச்சு கலை பற்றி ஆராய்ச்சி மிகச்சிறப்பாக படைத்தவர். சொற்பொழிவு கலையில் பல தளம் உண்டு. ஆன்மீகம், அரசியல், பட்டிமன்றம், வழக்காடு மன்றம் பல உண்டு. அடுத்தடுத்த தலைமுறை இந்த துறையிலே உருவாவது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம் ஆராய்ச்சி செய்வதெல்லாம் முக்கியம்னாலும் அது ரொம்ப குறைச்சலான அளவுக்கு தான் நம்முடைய வீச்சு சென்று சேரும். ஆனால் இந்த சொற்பொழிவாளர்கள் தான் கடைக்கோடி மக்கள் வரை தமிழை எடுத்து செல்கிறார்கள். அதில் நன்றும் இருக்கும், தீதும் இருக்கும், ஏற்கத்தக்கதும் இருக்கும், இல்லாத இருக்கும். ஆனால் இந்த கலை இருக்கிற சொற்பொழிவு கலை என்கிற வடிவம் மிக மிக முக்கியமானது. உடன்பாடு இல்லைனாலும் வாரியார் கூட்டத்தை கேட்க பல்லாயிரம் பேர் உட்கார்ந்து கேட்பார்கள். அந்த கலையும் தமிழை தமிழுலகம் முழுக்கும் தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கு. அந்த கலை தொடர்ந்து வளர வேண்டும். அந்த கலையிலே அடுத்த தலைமுறையின் முக்கியமான சொற்பொழிவாளர்கள் உருவாகி வருகின்றார்கள். அவர்களிலே குறிப்பிடத்தக்கவர் தான் வழக்கறிஞர் சிம்மாஞ்சனா. அவர் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழலில் நாம் எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். மாணவர்கள் இந்த முக்கியமான உரைகளை கேட்டு பயன்பெறுங்கள். இந்த முதன்மை உரை மிக முக்கியமான உரை. அதை போலவே இன்றைக்கு கருத்தரங்கத்தின் உரைகளும் மிக முக்கியமானவை. பாரதியின் தராசு என்கிற படைப்பை குறித்தது ஒரு உரை.
அந்த தராசு என்கிற படைப்பு மிக முக்கியமான படைப்பு. அதை பற்றியெல்லாம் இன்றைக்கு தமிழுலகத்தில் அதிகம் அறிந்ததில்லை. இந்த காலம் ரைட்டிங்னு சொல்லுவாங்கள்ல, பத்தி எழுத்து, அதை முதன் முதல்ல பாரதியார் தான் தொடங்கி வைக்கிறார். அந்த படைப்பு தான் அது. அதுபோலவே பாரதியின் ஆங்கில புலமை வியக்கத்தக்கது, ஆங்கில படைப்பாற்றல் போற்றத்தக்கது. அதில் ஒன்று தான் இன்றைக்கு வரவேற்புரையில் சொன்னது போல THE FOX WITH THE GOLDEN TAIL என்கிற அருமையான சிறிய இலக்கியம். அதை பேசுபவர்கள், எடுத்து சொல்பவர்கள் இன்றைக்கு மிக குறைவு. ஆங்கிலத்தில் அமைந்த நூல் அது. அதை குறித்த ஒரு அரிய உரையை வழக்கறிஞர் சிம்மாஞ்சனா அவர்கள் நிகழ்த்த இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இனிய சூழலில் உங்கள் எல்லோருக்கும் என் அன்பை பகிர்ந்து இந்த தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.